அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை 3 நாட்களுக்கு தொடர்ச்சியாக 41 தடவைகள் ஒரே அமர்வில் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரிஸ்கிலே அவன் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குகின்றான், வறுமையை நீக்குகின்றான், செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். நாம் நீண்ட நாள் எதிர்பார்த்த அந்த காரியத்திலே அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே பல சூறாக்களை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூறாக்களை அதனுடைய சிறப்புகளை அறிந்து நாம் தொடர்ச்சியாக ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருகின்றான். சூரா முஸ்ஸம்மில், இந்த சூரத்துல் முஸ்ஸம்மிலுக்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். வறுமையை நீக்கக்கூடிய சூரா, அதே போன்று செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சூரா இந்த சூரத்துல் முஸ்ஸம்மிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவமடைந்த விடயங்களை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த சூரத்துல் முஸம்மிலை 3 நாட்கள் ஓத வேண்டும். எவ்வாறென்றால் ஒரே அமர்வில் 41 தடவைகள் ஓத வேண்டும். இவ்வாறு ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ஒரு விடயம், அதாவது நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த விடயத்தில் அல்லாஹ் வெற்றியை கொடுக்கின்றான், அந்த விடயத்தை சீராக்கி கொடுக்கின்றான். அதே போன்று ரிஸ்கில் விஸ்தீரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்றான். வறுமை, ஏழ்மை இவைகளை அல்லாஹ் நீக்குகின்றான், செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். இவ்வாறு 3 நாட்கள் ஓத வேண்டும். ஒரே அமர்வில் இந்த சூரத்துல் முஸ்ஸம்மிலை 41 தடவை ஓத வேண்டும். இவ்வாறு 3 நாட்கள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த விடயத்திலே அல்லாஹ் அவருக்கு வெற்றியை கொடுக்கின்றான். இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவமடைந்ததை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். நாமும் நல்ல எண்ணத்தோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான் என்ற அந்த நம்பிக்கையில் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.